அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அக்னேட் Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி மின்னோட்டவியல், அதாவது ஆங்கிலத்தில் Current Electricity அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்க்க போறோம். இந்த கேள்வி 2023ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. காட்டப்பட்ட சுற்றில், சுற்றி எங்க சார் இருக்கு? இந்த இருக்கு ஒரு படம் போட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, சர்க்கியூட். galvanometer G galvanometer விலக்கம் எதுவும் காட்டவில்லை எனில் ஆரின் மதிப்பு, இந்த R இதனுடைய மதிப்பு எத்தனை ஓம் என்று கேட்கிறாங்க. எத்தனை ஓம்? 50 ஓம், 100 ஓம், 400 ஓம், 200 ஓம். எது சரியான விடை என்று பார்க்கிறோம். இப்போ galvanometer G விலக்கம் எதுவும் காட்டவில்லை அப்படின்னு என்ன சார் அர்த்தம்? G வழியே மின்னோட்டம் இல்லை, கரண்ட் அது வழியே போகலை, அதாவது ரெண்டு பக்கம் ஈக்குவல் கரண்ட் போகுது, as it is போகலை, அதான் வச்சுக்க முடியாது. அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? அதாவது இந்த +10 வோல்ட் பேட்டரி இருக்குன்னா அர்த்தம், இந்த இடத்துல மேல 10 வோல்ட் இருக்கும், இந்த இடத்துல கீழே 0 வோல்ட் இருக்கும். அதே மாதிரி இங்க +2 வோல்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல மேல +2 வோல்ட் இருக்கும், கீழே இந்த 0 வோல்ட் இருக்கும். அப்ப இந்த ஓரத்துல 0, இந்த ஓரத்துல 0ன்னா இந்த 6க்கு கீழே இங்கேயும் 0 வோல்ட் தான். இது ஃபுல்லா 0 வோல்ட், 0 மின்னழுத்தத்துல இருக்கும். மேல பார்க்கும் பொழுது இந்த இடத்துல +10 வோல்ட், இந்த இடத்துல +2 வோல்ட். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? ஏ பிங்கிற ரெண்டு புள்ளி, இது பிங்கிற புள்ளி சொல்லியிருக்கிறேன், இந்த இடத்துல இது ஏங்கிற புள்ளி. இப்ப ஏங்கிற புள்ளியில எவ்வளவு வோல்ட் சார் இருக்கும்? அதாவது கரண்ட் எப்ப சார் பாயும்? மின்னழுத்த வேறுபாடு, current I is equal to potential difference divided by resistance, மின்னழுத்த வேறுபாடு டிவைடட் பை மின்தடை, அதுதான் V by R. அப்ப இங்க கரண்ட் 0 என்று சொன்னால் மின்னழுத்த வேறுபாடு 0. அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? இங்க 2 இருந்தா பிங்கிற இடத்து புள்ளியில 2 வோல்ட் இருந்தா ஏங்கிற புள்ளியில 2 வோல்ட் தான் இருக்கும். அப்பதான் 2 - 2 0 ஆகும். ஆக நம்ம என்ன சார் கண்டுபிடிச்சிருக்கோம்? இந்த ஏ என்கின்ற புள்ளியில் +2 வோல்ட் இருக்கும். இங்க +10, இங்க +2, இங்க +2, இங்க 0, இங்க 0, இங்க 0. ஓகே, இப்போ அடுத்தது என்ன சார் கண்டுபிடிக்கணும்? நம்ம வந்து ஆரின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதாவது ஏயிலும் பியிலும் சம அழுத்தம் 2 வோல்ட் சொல்லியாச்சு. 400 ஓம் மின்னோட்டம், அதாவது இந்த 400 ஓம் இந்த இருக்கு இல்லையா, இதன் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் எவ்வளவு அப்படின்னு சொன்னா மின்னழுத்தம் பை ஆர், மின்னழுத்த வேறுபாடு. மின்னழுத்த வேறுபாடு எவ்வளவு? 10 வோல்ட், இங்க 2 வோல்ட், இதுக்கு வழியே பாருங்க. அப்ப 10 - 2 8 டிவைடட் பை R. R எவ்வளவு சார்? இந்த ஆர், இந்த ஆர்ல இந்த ஆர் 400 ஓம். ஸோ 8 10 - 2 டிவைடட் பை 400. வேற மாதிரி சொன்னா 8 பை 400 சீக்கிரம் 1 8 8 8 40, 1/50 ஆம்பியர். இப்போ இந்த 1/50 ஆம்பியர் இந்த 400 ஓம் வழி அப்படியே வருமா? இந்த ஏங்கிற புள்ளிக்கு வரும். நார்மலா கிர்ச்சாஃபின் முதல் விதிப்படி இந்த இடத்துல வந்ததுன்னா இந்த கரண்ட் ரெண்டா பிரிந்து ஜிக்கு ஒரு பகுதி போகணும், ஆருக்கு ஒரு பகுதி வரணும். ஆனா நமக்கு என்ன கொடுத்துட்டு இருக்காங்க? ஜியில கரண்ட் இல்லை, ஏன்னா கால்வனாமீட்டர் விளக்கம் காட்டவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? 400 ஓம் வழியா எவ்வளவு கரண்ட் வந்ததோ அது முழுவதும் இங்கே தான் வருகிறது. ஓகே, சரியா? சரி, அப்போ இதே 1/50 ஆம்பியர் தான் இதன் வழியாகவும் போகும். அதுல இருந்து R கண்டுபிடிச்சிடலாமா சார்? கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா I is equal to V by R இல்ல? சரி, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மின்னோட்டமை தான் மின்தடை R வழியாக பாயும், G வழியாக மின்னோட்டம் இல்லை. அப்போ R வழியாக பாயும் மின்னோட்டம் I is equal to V by R. V எவ்வளவு சார் பார்த்தோம். ஏங்கிற புள்ளியில 2 வோல்ட் இருந்தது, அதுக்கு நேர ஆருக்கு கீழே 0 இருந்தது. அப்போ மின்னழுத்த வேறுபாடு 2 - 0 2 தான் பை R. இந்த 2 பை R தான் எவ்வளவு? ஐ. முதல்ல கண்டுபிடிச்ச போன ஸ்லைட்ல கண்டுபிடிச்ச அதே 1/50. அப்ப 2 by R is equal to 1/80. R அந்த பக்கம் கொண்டு போயிருவோம், 50 இந்த பக்கம் கொண்டு போய் வந்துருவோம். அப்ப 2 × 50 100. So R is equal to 2 × 50 100 ohm. R மதிப்பு 100 ஓம். சரியான விடை. ஓகேயா? சரி. ஸோ ரொம்ப எளிதான கணக்கு தான். ஆனால் சில விஷயங்களை நம்ம கவனமாக பார்த்து அந்த வோல்டேஜினுடைய கால்குலேட் பண்ணி செஞ்சு கிர்ச்சாஃப்ஸ் லா மற்ற லா இதெல்லாம் பார்த்து நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். ஓகேயா? சார், நாம் வந்து இதே பாடத்துல மின்னோட்டவியல்ல வேறு ஒரு கணக்கு அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.